இந்த வாசித்த சங்கீதம் மிகவும் அற்புதமான ஒரு சங்கீதம். இங்கு சங்கீதத்தை குறித்து பார்க்கிற பொழுது, இது தாவீது பாவத்துக்குட்பட்ட பொழுது நாத்தான் தீர்க்கதரிசியினால் அவன் எச்சரிப்பு சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிந்தான். நான் ராஜா, நான் பெரிய ஆளு என்று சொல்லி அவன் அலட்சியமாயிராதபடி தீர்க்க தரிசனத்தை சொன்ன உடனேயே அவன் நடுங்கினான். கர்த்தர் நாத்தான் தீர்க்கதரிசிட்ட சொல்றாரு, நீ போய் இஸ்ரவேலின் ராஜாவாகிய தாவீதை எச்சரிக்க வேண்டும். தாவீதை எப்படி எச்சரிக்கிறது? நேரா போறார். ஒரு பெரிய ஒரு ஐஸ்வர்யவானா இருந்தான். நிறைய மாடுகள், ஆடுகள், கொழுத்த ஜந்துக்கள் நிறைய இருந்தது. அவன் எல்லாம் சந்தோஷமான ஒரு நிலையில இருந்து கொண்டிருக்கிற பொழுது அவன் பக்கத்தில் ஒரு ஏழை ஒருத்தன் தான் ஒரு ஆட்டுக்குட்டி வளர்த்தான். அந்த ஆட்டுக்குட்டி அவன் மடியில இருந்தது. அந்த ஆட்டுக்குட்டி அந்த மடியில இருந்து விளையாண்டு கொண்டிருந்தது. அவன் சாப்பிடுவதை சாப்பிட்டது. இப்படி இருக்கிற பொழுது அந்த ஐஸ்வர்யவான் வீட்டுக்கு வழிப்போக்காய் ஒருவன் வந்தான். அந்த வழிப்போக்காய் வந்த அந்த மனிதன் அவனுக்கு ஒரு விருந்து வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். தன்னுடைய தொழுவத்தில் எத்தனையோ ஆடுகளும் மாடுகளும் அவனுக்கு விருந்து வைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இருந்த போதிலும் அதெல்லாம் அவன் கண்களுக்கு தெரியல. அந்த ஏழை மனிதன் வைத்திருந்த அந்த ஒரு ஆட்டுக்குட்டி, நல்லா வளர்ந்திருந்த ஆட்டுக்குட்டியை பிடித்து அடித்து அவனுக்கு விருந்தாக்கி கொடுத்தான். சமையல் செய்து சாப்பிட விருந்து வைத்தான். இந்த வார்த்தைகளை கேட்ட உடனேயே தாவீதுடைய இரத்தம் கொதிக்க ஆரம்பித்தது. மிக கொடூரமான கோபத்தோடு அந்த மனிதன் நிச்சயமாய் கொலை செய்யப்பட வேண்டும், அவன் துரோகி, துரோகி நீதான், அந்த ஆட்டுக்குட்டியை எடுத்துக்கொண்ட மனுஷன் நீதான், ஏனென்றால் உரியாவுடைய மனைவியை இச்சித்து எடுத்துக்கொண்டாய். உன் மனைவி, பிள்ளைகள், மனைவிகள், இஸ்ரவேல் தேசத்தையே உன் கையில நான் கொடுத்திருக்கிறேன், ராஜாங்கத்தையே உன் கையில நான் கொடுத்திருக்கிறேன். ஆனா நீயோ ஒரு படை தளபதியா இருக்கிற ஒரு மனிதனுடைய உயிரை பறித்து பிடித்து அவனை கொலை செய்து விட்டு அவன் மனைவியை நீ எடுத்துக்கொண்டாய். நீ கேட்டிருந்தால் இன்னும் வாதங்களை நான் உனக்கு கொடுத்திருப்பேன்.
என்ற பொழுதுதான் அவன் தன்னை தாழ்த்தி தேவ சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபிக்கிற ஜெபிக்கிற பொழுது, தன்னை ஆண்டவருக்கு என்று அர்ப்பணம் செய்த பொழுது, நாத்தான் தீர்க்கதரிசியை கனம் பண்ணி ஆண்டவர் சொல்லிய வார்த்தை என்று சொல்லி தரமிட்டும் தன்னை தாழ்த்தி ஜெபித்த அந்த விண்ணப்பந்தான் ஐம்பத்தி ஓராவது சங்கீதம். அவன் ஜெபிக்கிற ஜெபங்கள் எல்லாவற்றையும் அவன் பாடலாக எழுதுகிறான், கவிதையாக எழுதுகிறான். உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து. இரட்சணியத்தின் சந்தோஷம் சொன்னாங்க பார்த்தீங்களா? ஒண்ணுமே இருக்காது, ஆனா சந்தோஷம் இருக்கும். ஒண்ணுமே இருக்காது, மகிழ்ச்சி இருக்கும். ஒண்ணுமே இருக்காது, ஒரு பெரிய ஒரு ஆனந்தம் இருக்கும். ஒண்ணுமே இருக்காது, ஊழியர்களை பார்க்கிற பொழுது அப்படி ஒரு சந்தோஷம். திருச்சபைக்கு போகும்போது அப்படி ஒரு சந்தோஷம். அது பணத்தினாலேயோ பொருளாலேயோ அல்ல. எல்லாரும் பைக்லையும் கார்லையும் வருவாங்க, நடந்து போவோம். இங்கிருந்து பதினாறு கிலோமீட்டர் சுற்றி வட்டாரத்தில் நடந்து போய், ஷார்ட்கட்லாம் தெரியாது, நடந்து போவோம். தேவனுடைய சமூகத்தில் போய் அவங்கள்ட்ட பேசும் பொழுது அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். ஐம்பது கிலோமீட்டர், அறுபது கிலோமீட்டர், இருபத்தி நாலு கிலோமீட்டரு, முப்பது கிலோமீட்டரு இப்படியெல்லாம் நடந்திருக்கிறேன் ஊழியத்தில். எப்படி நடந்தேன் என்றால், தேவனோடு வார்த்தைகளை பேச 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 நடக்கிற அந்த தூரம் தெரியாது, என் களைப்பு தெரியாது, என் சரீரத்தின் பலவீனம் தெரியாது. அந்த நிலையில தான் நடந்து எல்லா கிராமங்களையும் நான் ஊழியம் செய்ய முடிந்தது. அப்படியானால் ஒரு மனிதன் இரட்சணியத்தின் சந்தோஷத்தை பெற்றுவிட்டால் அந்த சந்தோஷத்தை ஒருவராலும் பிரித்துவிட முடியாது. அந்த சந்தோஷத்தை ஒருவராலும் அகற்றிவிட முடியாது. ஜெபிக்கிறவர்கள், வேதத்தை படிக்கிறவர்கள், தேவனுடைய பிள்ளைகளை பார்க்கிற பொழுது எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம் வரும், அப்படி ஒரு மகிழ்ச்சி வரும். எல்லாரும் பணத்தை பற்றியும் பொருளாதாரத்தை குறித்தும் எப்படி சம்பாதிக்கிறது குறித்தும் பேசி கொண்டிருக்கிற அந்த இடத்துல நான் நிற்க மாட்டேன். அந்த இடத்துல நான் நான் விலகி போயிடுவேன். எங்க வேதத்தை பேசுகிறார்களோ அங்கே போய் நிற்பேன். அப்பொழுது நான் சிறுவனாக இருந்தபடினால அநேகர் என்ன செய்வார் என்றால், இந்த வேத புத்தகத்தை குறித்து பேசும் பொழுது இவன் இடறி போவான் என்று என்னை தள்ளி விடுவார்கள். அதை கேட்காதே என்று சொல்லி அனுப்பிவிடுவார்கள். அங்கிருந்து மாறி போயிடுவேன். ஆனால் நாட்கள் கடந்து வந்த பொழுது சில ஆவிக்குரிய நண்பர்களை ஆண்டவர் கொடுத்திருந்தார். அந்த நண்பர்களிடத்துல சேரும் பொழுது எல்லாவற்றையும் மறந்துடுவோம். ஒரு நாள் கூட உனக்கு எவ்வளவு வருமானம் வந்தது, உனக்கு எவ்வளவு காசு வந்தது என்று என்னிடத்தில் கேட்க மாட்டார்கள். நான் அவரிடத்தில் கேட்க மாட்டேன். ஏனென்றால் பணமும் பொருளும் கர்த்தரிடத்தில் இருக்கிறது. நமக்கு தேவையான நேரத்தில் அவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அந்த சிந்தனை எனக்கு இன்றைக்கு மாத்திரமல்ல, அது தொட்டில் பழக்கத்தை போல அது ஊறிவிட்டபடினால அதை குறித்து எனக்கு சிந்தனையே இல்லை.
இந்த பணம் இருக்கிறது, ஒரு லட்சம் ரூபாய் இருக்கிறது, அதை எங்கேயாவது வட்டி கொடுத்தாக்க அதிலிருந்து காசு வரும் என்ற சிந்தனை எனக்கு இல்லை.
ஆமென்.
அது ஒரு இடம் வாங்க வேண்டும், விவசாயம் செய்ய வேண்டும் என்ற சிந்தனை எனக்கு இல்லை. இந்த காசு வேறு விதத்தை பார்த்து இதை ரெண்டாக்கலாமே சிந்தனை கிடையாது. ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் ஊழியத்திற்கும் அதை செலவு செய்தேன். இன்றைக்கும் அப்படிப்பட்டதான மனநிலைமை தான் இருக்கிறது. ஒன்றுமில்லாத இந்த காலத்தில் கூட அந்த இருதயத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். காரணம் என்ன என்றால், எனக்கு அருமையானவர் இரட்சணியத்தின் சந்தோஷம்.
ஆமென்.
இந்த இரட்சணியத்தின் சந்தோஷம் இருக்குமேயானால் இன்னொரு மனிதனை ரட்சிக்கப்பட வைப்பதை போல ஒரு சந்தோஷம் உலகத்தில் எதுவும் கிடையாது.
அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா.
அது எவ்வளவு பேர் விசுவாசிக்கிறாங்கன்னு தெரியாது, எத்தனை பேர் அதை கடைபிடிக்கிறார்கள் என்று தெரியாது. நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய பிரசன்னம், தாவீதினுடைய வாழ்க்கையை நன்றாய் கவனித்து பார்க்கிற பொழுது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை எனக்கு திரும்ப தந்து உற்சாகமான ஆவியனை தாங்கும்படி செய்யும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கருமையான தேவனுடைய பிள்ளைகளை, உலகத்துல சந்தோஷம் பலவிதமான சந்தோஷம் இருக்கிறது. உலக சந்தோஷம், பணத்தினாலே சந்தோஷம், பொருளினாலே சந்தோஷம், மற்றவர்கள் மேல பலவிதமான பிறரை துன்பப்படுத்துவதில் சிலருக்கு சந்தோஷம். ரொம்ப நேசிக்கிற சில நபர்களை துன்பப்படுத்துவார்கள். என்ன சொல்லுவார்கள்? அவர்கள் அழுகிறதை நான் பார்க்க வேண்டும், ஆகவே தான் சந்தோஷப்படுகிறேன். ஒரு குழந்தையை சந்தோஷப்படுத்துவதற்கு இந்த குழந்தையை அழ வைக்கணும், அது அவர்களுக்கு ஒரு சந்தோஷம். ஆனால் உண்மையான சந்தோஷம் என்ன? உண்மையான எண்ணம் என்ன? உண்மையான இருதயம் என்ன? உண்மையான சந்தோஷம் எங்கே இருக்கிறது என்றால் அருமையான ரட்சிப்பில தான் இருக்கிறது.
ஆமென். அல்லேலூயா.
அதனாலதான் சொல்றாரு ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே வாசிக்கிறவர், கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுகிறேன், என் தேவனுக்குள் ஆத்துமா மேன்மை பாராட்டும். மணவாளன் ஆபரணங்களினாலும் மணவாட்டி நகைகளினாலும் தன்னை சிங்காரித்துக் கொள்வதற்கொப்பாக அவர் இரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்தி நீதியின் சால்வையை தரிப்பித்தார்.
ஆமென். அல்லேலூயா.
மெய்யான மணவாட்டியினுடைய வஸ்திரத்தை அவர் உடுத்தல, மெய்யான சிங்கா நகைகளை சிங்காரிக்கல. ஆனா ரட்சிப்பை அவர் பெற்றதினால அதற்கு ஒப்பான ஒரு சந்தோஷம்.
ஆமென்.
வெளியேறப்பட்ட ஒரு ட்ரெஸ்ஸை போயிட்டு போனா எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு காரியத்தை அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க. பல்லுல தங்கப்பல் கட்டிருந்தானா கடையில் போய் இஞ்சி கேட்பானா, இஞ்சி அப்படின்னா ஈன்னு தெரிவிதான். அவன் பல்லுல கட்டியிருக்க தங்க பல்லு அவன் கடைக்காரனுக்கு தெரியுமா? பல்லுல கட்டியிருக்கிறது வந்து தங்க பல்லா நல்ல பல்லாங்கிறது இல்லை. பல்லு உடஞ்சி கட்டியிருக்கிறது வந்து கேவலம். ஆனால் பல்லு பல்லுல படி கட்டியிருக்கிறேன், நான் தங்கத்தால் பல்லு கட்டியிருக்கிறேன்னு காட்டிக்க வேணாம்.
வாட்ச் போட்டிருந்தாக்க திரும்பி திரும்பி பார்ப்பாங்களாம். இன்னைக்கு ஸ்மார்ட் போன் வச்சுருந்தாங்கனாக்கா அதை எடுத்து எடுத்து காட்டுவாங்க. நான் பார்த்தியா, நான் வந்து என்ன வச்சுருக்கேன், ஒரு ஸ்மார்ட் போன் வச்சுருக்கேன், ஆப்பிள் போன் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு சந்தோஷம். திடீர்னு சொல்லி ஐயோன்னு சொல்லி ச சத்தம் போட்டு வராங்க, என்ன என்னோடய ஃபோனு காணா போச்சு, ஒரு லட்சம் ரூபா ஃபோனு காணா போச்சு. அதை காணாம போனோன்னா சந்தோஷமும் காணா போயிடுது. அப்படி காணா போன வேண்டும் என்பதற்காக நான் சொல்லலை, பேசலை. நம்முடைய வாழ்க்கையில என்ன நடக்கிறது, சந்தோஷம் எங்க இருக்கிறது, எதை குறித்த சந்தோஷமோ அதை குறித்து வேதனை உண்டாகும். ஆனால் ரட்சிப்பை குறித்த சந்தோஷம் ஒரு நாளும் வேதனையை உண்டாக்குவது இல்லை. ஏனென்றால் வேதம் அப்படி சொல்லுகிறது. நிறைய பேர் சொல்லுகிறார்கள், காலங்கள் இருக்குங்க, ஏற்ற காலம் வரும் பொழுது எல்லாம் சரியாயிரும், எல்லாம் ரட்சிக்கப்பட்டுருவாங்க. ஆனா ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் முதல் வசனத்தில் வாசிக்கிற பொழுது இந்த இடத்துல ஒன்னிலிருந்து, தேவனுடைய கிருபையை நீங்கள் விருதாவாய் பெறாதபடிக்கு உடன் வேலையாட்களாகிய நாங்கள் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம். விசுவாசிகளுக்கு தேவனுடைய பிள்ளைகள் உடன் வேலையாட்கள். தூதர்கள் ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ளப் போகிறவர்களுக்கு அனுப்பப்படுகிற பணிவிடை ஆவிகள். அப்ப நம்ம சொல்லுகிற புத்தி என்ன? இந்த சொல்லுகிற புத்தியில இரண்டாவது வசனத்தை சொல்கிறார், அனுக்கிரக காலத்தில் நான் உனக்கு செவி கொடுத்து ரட்சிட நாளில் உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லி சொல்லியிருக்கிறீரே.